மிக அதிக அளவில் இரத்தப்போக்கோ இல்லை நீண்ட நாட்கள் இரத்தப்போக்கோ இருந்தால் மிகப்பெரிய ஒரு துன்பங்களை, மன உளைச்சலை, உடல் வலு குறைவை அந்த பெண்ணுக்கு ஏற்படுத்துது. இதில் முதல் விஷயம் என்னன்னா, இந்த இரத்தப்போக்கு அதிகமாக போகிறதுனால இரும்பு சத்து குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு இரும்பு சத்து பொதுவாக ஒரு பன்னெண்டுலேருந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு அளவுக்கு இருந்தால் தான் அடிப்படையான உடல் உறுதியும் ஆரோக்கியமும் இருக்கும். இது வந்து கொஞ்சம் குறைந்து பதினொன்று பத்து புள்ளி அஞ்சு தான் பெருவாரியான பெண்களுக்கு இன்றைக்கு இருக்கிறது. அதுவும் ஒரு புள்ளிவிவரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கு கிட்டத்தட்ட அறுபது சதவீதமான மகளிர் எப்பொழுதுமே இரத்த சோகை நோயில் இருக்காங்க. அவர்கள் வந்து கருத்தரிப்பு காலத்தில் மகளிர் மருத்துவரை பார்க்க போகும்போது தான் தனக்கு வந்து இரத்த சோகை இருக்கிறது அப்படிங்கிறதையே தெரிந்து கொள்கிறாங்க. குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்க பெண்கள், பிற பல பெண்கள் வந்து தனக்கு இரத்தப்போக்கு அதிகமாகிறதுனால அனீமியா வருதுங்கிற ஒரு புரிதல் கூட இல்லாமல் இருக்காங்க. அவர்களுக்கு அவ அன்றாடம் கிடைக்க வேண்டிய ஊட்ட உணவு கிடைக்காமல் இருக்கிறதுனாலையும் அவர்களுக்கு அனிமியா இருக்குது.